ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்மளோட சேனல்ல பார்க்க போற மூவியோட நேம் Scream 4. என்னதான் எத்தனையோ மூவிஸ் தொடர் கொலைகளை பத்தி வந்தாலுமே அது எல்லாத்துலயுமே வித்தியாசமான காஸ்டியூம் போட்டுக்கிட்டு, அது மட்டும் இல்லாம மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிட்டு வித்தியாச வித்தியாசமா கொலை பண்ற மாதிரி நிறைய மூவிஸ்ல பார்த்திருப்போம். ஆனாலுமே கூட இந்த ஸ்க்ரீம் மூவி ரொம்பவே ஸ்பெஷல். அதனாலதான் 2022 வரைக்குமே அந்த மூவியோட ஒவ்வொரு பார்ட்டா வந்துகிட்டு இருக்கு. ஏன் இந்த இயர் கூட இன்னொரு பார்ட் ரிலீஸ் ஆக போற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. இந்த மூவியோட ஸ்பெஷல் என்னன்னா, எங்க பார்த்தாலுமே எல்லாரும் குரூப் குரூப்பா சுத்திட்டே இருப்பாங்க. கண்டிப்பா அதுக்குள்ளேயே ஒரு கொடூரமான கருப்பாடு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சாலுமே அடுத்தடுத்த கொலைகள் நம்மளை பதற வைக்கிற அளவுக்கு த்ரில்லிங்கா இருக்கும். சோ அப்படிப்பட்ட ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி தான் Scream 4. நம்மளோட சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மூவியோட ஸ்டார்டிங் சீன்லேயே டெலிஃபோனை தான் காட்டுறாங்க. ஸ்க்ரீம் 1ல மாதிரி பார்த்தா அந்த ஸ்க்ரீம் பார்ட்ஸ்ல இருக்க எல்லா மூவிலையுமே வார மாதிரி அந்த ஹாரர் வாய்ஸ்ல ஒருத்தன் பேசுறான். அந்த பொண்ணு ஐயோ வர வர இப்ப யாருக்குமே வேலையெல்லாம் போயிருச்சுன்னு கட் பண்ணி வச்சு ஃப்ரெண்டோட பேசிட்டு இருப்பா. பார்த்தா மறுபடியும் கால் வரும். சோ ஒரு மாதிரி ஆயிரும் அவளுக்கு லைட்டா. அவ எடுத்து பேசிட்டு ஃப்ரெண்ட் கிட்ட கொடுத்துருவா. மத்த பொண்ணு பேசவே மாட்டா, கட் பண்ணி வச்சிருவா. பார்த்தா மறுபடியும் போன் வரும். இல்ல இல்ல வேண்டாம், இதை எடுக்க வேண்டாம்னு அவ சொல்லுவா. ஆனா அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு போனுக்கு ஒரு மெசேஜ் வரும், போனை எடுன்னு. இப்ப ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் பயமாகிரும். அந்த பொண்ணு சொல்லுவா, ஓகே ஓகே நாம ஏன் இவ்வளவு பயப்படணும், டோர் ஓபன் பண்ணி பாத்துலாம் யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே டோர் பெல் அடிக்கும். ரெண்டு பேரும் கத்திடுவாங்க பயந்து. ஓகே ஓபன் பண்ணி பாத்துருவோம், ஓகே இவ்வளவு பயந்துட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லி போய் ஓபன் பண்ணுவா. பார்த்தா நத்திங் சீரியஸ் தான், யாருமே இருக்க மாட்டாங்க அங்க. அந்த பொண்ணோட ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் வரும், நான் வெளில இல்ல வீட்டுக்குள்ளதான் இருக்கேன்னு. மத்த பொண்ணும் அப்படியான்னு கேட்டுட்டு இருக்கும் போதே உண்மையாவே உள்ள இருந்து அந்த மாஸ்கை போட்டுட்டு ஒருத்தன் வந்து கொலை பண்ணிடுவான் அந்த ஃப்ரெண்டு. இந்த மாஸ்கா கோஸ்ட் ஃபேஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. இந்த பொண்ணு தப்பிச்சு ஓடிடலான்னு பார்த்தா ஆஹா முடியாது, அந்த பொண்ணு அந்த இடத்துலயே காலி. கடைசியா என்னன்னு பார்த்தா இது எல்லாமே ஒரு மூவி. இந்த மூவியோட ஹீரோயினான சிட்னி நிறைய வாட்டி கொலை பண்ண வரும்போது தப்பிச்சிருக்காங்க. இந்த ஊர்லயே இது செம்ம ஃபேமஸ் ஆயிருச்சு. சோ அதே மாதிரி மாஸ்க் எல்லாம் போட்டு இப்ப மூவியும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடந்த எல்லா உண்மை சம்பவத்தையும் வச்சு மூவிஸை எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி ஒண்ணுதான் இது. இந்த மூவியை உட்காந்து ரெண்டு பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே கூட ஃப்ரெண்ட்ஸ் தான். இதுல ஒரு பொண்ணுக்கு இந்த மூவி செம்மையா பிடிச்சிருக்கும், இன்னொரு பொண்ணுக்கு பிடிக்காது. அவ பாட்டுல கத்திட்டே இருப்பா, என்ன மூவி இது, சும்மா ஒருத்தன் மாஸ்க் போட்டு வந்தா ஒருத்தங்களா கொண்டுட்டே இருப்பானா, இதெல்லாம் ஒரு நல்ல மூவியா, இதை போய் இத்தனை பாட்டு எடுத்து வச்சிருக்காங்கிற மாதிரி கேட்பா. எனக்கு நான் சுத்தமே பிடிக்கல, நீ பாக்குறங்கிற ஒரே ரீசனுக்காக நானும் உட்காந்து பாத்துட்டு இருக்கேன், ட்ரிங்க் ஒன்று கொண்டு வந்து குடிச்சிட்டு இருப்பா. மத்த பொண்ணு என்ன சொல்லுவாங்க, ஹே இங்க பாரு, உண்மையாவே இந்த உலகத்துல இல்லாத நிறைய விஷயங்கள் இருக்கு, இந்த ஏலியன்ஸ் மாதிரி அந்த மூவிஸ் எல்லாம் உட்காந்து பாக்குறல்ல, இது உண்மையா நடந்த சம்பவம் தானே, அதை வச்சுதான் எடுத்தே இருக்காங்க, அப்ப எவ்வளவு இன்ட்ரெஸ்டா இருக்கும், நீ பாட்டுல லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு அவ சொல்லுவா. அதுக்கு மறுபடியும் அந்த பொண்ணு சொல்லுவா, இங்க பாருப்பா என்ன வேணா சொல்லிட்டு போ, பட் எனக்கு இது செட்டே ஆகல, பாரு எவ்வளவு பயங்கரமா இருக்குன்னு, எப்ப பார்த்தாலும் பயங்கரமாவே இருக்கணுமா, செம்ம ஃபன்னா இருக்க வேணாங்கிற மாதிரி தேவையில்லாம பேசிட்டு இருப்பா. அதுக்கு மத்த பொண்ணு கத்தியாலேயே வயித்துல ஒரே குத்து, அவ்வளவுதான். அந்த பொண்ணு எதுக்காக என்ன குத்துனாங்கிற மாதிரி கஷ்டப்பட்டு கேட்பா. ஏன்னா நீ ரொம்ப பேசிட்டே இருக்க, உன்ன மாதிரி லூசுங்கெல்லாம் போட்டு தள்ளிட்டு மூடிட்டு உட்காந்து மூவியை பார்க்கணும்னு அந்த பொண்ணு சொல்லுவா. பார்த்தா இதுவுமே கூட அந்த மூவியோட இன்னொரு பாட்டு. இந்த பாட்டை உட்காந்து உண்மையா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. இதுல கூட ஒரு பொண்ணுக்கு செம்மையா பிடிக்கும், இன்னொரு பொண்ணுக்கு அவ்வளவு பிடிக்காது. அவ சொல்லிட்டு இருப்பா, என்னப்பா இவ்வளவு பயங்கரமா இருக்கு, இதை போய் இத்தனை பாட்டு எடுத்து வச்சிருக்காங்க, இதையும் லூசுங்க மாதிரி உட்காந்து நிறைய பேர் பாக்குதுங்களேங்கிற மாதிரி அவ பேசிட்டு இருப்பா. அப்படி அவங்க பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு மேலோட சவுண்ட் கேட்கும். இது என்னோட சத்தம் கேக்குது, ஓகே ஓகே நீ இங்கே இரு, நான் மேல போய் பார்த்துட்டு வரேன்னு மத்த பொண்ணு மேல போவா. மேல வந்து பார்த்தா எல்லாமே நார்மலா தான் இருக்கும். என்னடாங்கிற மாதிரி அவ சும்மா பார்த்துட்டு வந்துட்டு இருப்பா. கீழே பார்த்தா ஒரு போன் வரும். இந்த பொண்ணு அதை எடுத்து பேசுவா. பார்த்தா அதுல இருந்து அதே மாதிரி ஹாரர் வாய்ஸ்ல ஒருத்தன் பேசுவான். ஏ உன்னோட பேர் என்னங்கிற மாதிரி கேட்பா. இந்த பொண்ணு லூஸ் மாதிரி பேரெல்லாம் சொல்லிட்டு நீ யாருன்னு கேட்கும். நானா, நீ உன்னோட வாழ்க்கையில பார்க்க போற கடைசி பர்சன் நான் தாங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். இவ செம்மையா பயந்துருவா. பார்த்தா மேல போன அந்த பொண்ணு இருக்கால, அவ தான் இந்த ஃப்ரெண்டுக்கு கலாச்சிட்டு இருக்கா ஃபோன் பண்ணி. என்ன பண்ணி இவ்வளவு பயமாங்கிற மாதிரி வேற கேட்பா சிரிச்சிட்டு. பார்த்தா திடீர்னு அந்த பொண்ணு கத்துற மாதிரி கேட்கும். சோ இவ ஒரு மாதிரி சீரியஸ் ஆயிட்டு கீழே வருவா. ஓ நான் உன்னை பயமுறுத்துற மாதிரி இப்ப நீ பண்றியா, ஓகே ஓகே செம செம நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி இவ சீரியஸ்னஸே புரியாம வந்து பேசிட்டு இருப்பா. திடீர்னு பார்த்தா ஒரு ஃபோன் வரும். எடுத்து பேசினா எவனோ ஒருத்தன் பேசுவான். என்னாச்சு என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கியா சும்மா கேட்பா. ஏ காமெடியில இல்லப்பா, இது ஹொரர் மூவி, நீ கொஞ்சம் சீரியஸா இருக்கணும் ஓகேங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். திடீர்னு பார்த்தா பேசிட்டு இருக்கும்போது இவளோட ஃப்ரெண்டு அப்படியே வந்து விழுவா கொலை பண்ணப்பட்ட நிலைமையில. செம்மையா பயந்துருவா இந்த பொண்ணு. பார்த்தா முன்னாடிதான் அவன் இருப்பான், அங்க இருந்து ஓடிடுவா அப்படியே. அவனும் துரத்திட்டே பின்னாடியே வந்து முதல்ல பெரிய ஒரு அறுப்பா போட்டு விட்டுருவான். பாவம் இந்த பொண்ணு முடியாம பேஸ்மெண்ட் கூட எல்லாம் போவா தப்பிக்கிறதுக்கு. பட் அவன் வந்து புடிச்சிருவான் அந்த பொண்ணை. அவ்வளவுதான், கொடூரமா கொலை பண்ணிடுவான். அப்படியே மூவியோட டைட்டில போட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அடுத்த சீன்ல இந்த மூவில இருக்க எல்லா பாட்டோடையுமே ஹீரோயினான சிட்னியை காட்டுவாங்க. நம்மளோட ஹீரோயின் ஒரு புக் எழுதிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில நடந்த உண்மை சம்பவங்களை வச்சு அவங்க ஒவ்வொரு முறை எப்படியெல்லாம் தப்பிச்சாங்க, அப்படி தப்பிக்கும் போது அவங்களோட ஃபீலிங்ஸ் எப்படியெல்லாம் இருந்துச்சுன்னு உண்மையாவே ஒரு புக் எழுதிட்டு இருக்காங்க. அந்த புக்கை ரிலீஸ் பண்றதுக்காக மறுபடியும் 15 வருஷத்துக்கு முன்னாடி கொலை நடந்த அதே சிட்டிக்கு வந்திருக்காங்க. அவங்க பக்கத்துல இருக்காங்களே, இவங்களோட நேம் வந்து ரெபேக்கா. இவங்க தான் வந்து அவங்களோட புக் எடுத்து அப்படியே பப்ளிஷ் பண்றதுக்கான வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினோட போட்டோவை போட்டு அவங்க எழுதின புக்கோட நேம் எல்லாம் அங்க வச்சிருப்பாங்க. சோ ஹீரோயின் அதை பார்த்துட்டு இருப்பாங்க. அடுத்த சீன்ல ஒருத்தர் காட்டுவாங்க. இவரோட பேர் வந்து டியூவி. இவர் வந்து ஒரு டெபுட்டி போலீஸ். இந்த மூவியோட எல்லா பாட்டுலயுமே இவர் போலீஸா இருப்பாரு ஆஸ் யூஷுவல் இதுலயும். அதுக்கப்புறம் ஒருத்தங்களை காட்டுவாங்க. ஸ்கிரீம் ஒன்ல இருக்க ரிப்போர்ட்டர். இவங்க ரெண்டு பேரும் அதுலயே லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப மேரி பண்ணிட்டாங்க. சோ இவங்க இப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அவர் வெளில வரும்போது ஒரு பொண்ணு செம்ம ஸ்பீடா பார்ட் டைம் போட்டு வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருப்பா. இந்த பொண்ணோட பேர் வந்து கிர்பி. அவ வண்டியில அவ ஹை ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட வந்து இன்னொரு பொண்ணை பிக்கப் பண்றதுக்காக வந்திருக்கா. உள்ள வந்து வண்டியில ஏறல இந்த பொண்ணோட பேர் வந்து ஜில். இவ வந்து நம்ம சிட்னியோட கசின். இந்த மூணு பேருமே ஹை ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். ஜில்லுக்கு ரீசெண்டா பிரேக்கப் ஆயிருச்சு. பட் அவளோட பாய் ஃப்ரெண்ட் வந்து அவ ஃப்ரெண்ட் எல்லாருக்குமே கால் பண்ணி அவளோட பேச முடியுமாங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கதா எல்லாரும் பேசிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா அந்த டெபுட்டி போலீஸை காட்டுவாங்க. அவர் வேலையை கிளம்பி வந்திருக்காரு. அவரோட பக்கத்துல ஒரு பொண்ணு நிக்கிறாங்களே, இவங்க வந்து அவரை கூட சேர்ந்து வேலை செய்யறவங்க. இவங்களும் கூட டெபுட்டி போலீஸ் தான். இவங்களோட பேர் வந்து ஜூடி. அடுத்த சீன்ல ரிப்போர்ட்டரை காட்டுவாங்க. அவங்க நம்ம ஹீரோயின் சிட்னியோட இன்டர்வியூ பத்தி பாத்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்கும் கூட புக் எழுதணும்னு ஆசை. பட் அவங்க ட்ரை பண்ணுவாங்க, அவங்களுக்கு வரவே வராது. அதுக்கப்புறமா 3 ஹை ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை காட்டினாங்களா கார்ல, அந்த பொண்ணுங்க ஹை ஸ்கூலுக்கு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா 2 பேரை காட்டுவாங்க. இவனுங்க கூட அந்த ஹை ஸ்கூல்ல தான் படிக்கிறானுங்க. இவனுங்க 2 பேருக்கும் மூவிஸ்னா அவ்வளவு பிடிக்கும். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு மூவியை பத்தி பேசிட்டே இருப்பானுங்க. கிட்டத்தட்ட இவனுங்க 2 பேருமே பிளாக்ஸ் பண்றவனுங்க. எங்கடா ஏதாவது ஒரு சீன் கிடைக்காதா, அப்படியே செம்மையா அதை ரெக்கார்ட் பண்ணி வீடியோவா போட்டு வைரலாக வச்சிடணும்னு அலைஞ்சிட்டு இருப்பானுங்க. அதுல ஒருத்தன் முக்கியமா சொல்ல போனா கேமராவோட திரிஞ்சிட்டு இருப்பான் எப்ப பார்த்தாலுமே. கார்ல 3 பொண்ணுங்க வந்தாங்கல்ல, அதுல ஜில்னு ஒரு பொண்ணு இருந்திருப்பா. அவளுக்கு வந்து ஒரு கால் வந்திருக்கும். அதுல ஹாரர் வாய்ஸ்ல பேசுற மாதிரி ஒருத்தன் பேசியிருப்பான். இப்போதான் அது எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. பாதி பேர் கலாச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இவனுங்களும் சும்மா கலாச்சிட்டு இருப்பானுங்க அந்த 3 பொண்ணுங்களையும். அதுல கிர்பிங்கிற இந்த பொண்ணு மட்டும் சார்லின்னு ஒருத்தன் இருக்கா, அது 2 பேர்ல அவனோட மாதிரி பார்த்துட்டு போவா. உள்ள வந்த அப்புறமா ஜில் சொல்லுவா, சார்லி என்ன இப்ப உன்னையே பார்த்துட்டு இருந்தான், ரொம்ப பிடிச்சிருக்கு போலாங்கிற மாதிரி கலாச்சிட்டு இருப்பா. திடீர்னு பார்த்தா ஜில்லோட பாய் ஃப்ரெண்ட் அந்த இடத்துல இருப்பான். சோ ஜில் வந்து செம்மையா கடுப்பாகி திட்டிட்டு அங்க இருந்து கிளம்பிடுவா. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் வந்து புக்கெல்லாம் அப்படியே வெளியிடுறதுக்காக பேசிட்டு இருப்பாங்க. சோ சரி அந்த ரிப்போர்ட்டர் வருவாங்க அந்த இடத்துக்கு. அப்படியே நம்ம ஹீரோயினை ஹேக் பண்ணி அவங்க விஷ் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த போலீஸ் வந்துருவாரு. ஒரு மாதிரி செம்ம டென்ஷனா, என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாரும் கேட்டுட்டு இருப்பாங்க. இல்ல இல்ல மறுபடியும் கொலை நடந்திருக்கு, அதுவும் முன்ன நடந்துச்சுல 15 வருஷத்துக்கு முன்னாடி அதே மாதிரிங்கிற மாதிரி அவரு சொல்லிட்டு இருப்பாரு. திடீர்னு பார்த்தா போன் அடிக்கிற சத்தம் கேட்கும். என்னன்னு பார்த்தா சிட்னி வந்த கார்ல ஒரு போன் சத்தம் கேட்கும். அவங்க சொல்லுவாங்க இது என்னோட சொந்த கார் இல்ல, இது ஜஸ்ட் ரெண்டல் கார் தாங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஓபன் பண்ணி பார்த்தா நம்ம ஹீரோயின் வெளியிட்ட புக் இருக்குல்ல, அதோட கவர்ஸ் எல்லாம் இருக்கும். அப்படியே ரத்தத்தால அப்படியே அதெல்லாம் கிறுக்கி வச்சிருக்கும். ஒரு மாதிரி கொடூரமா இருக்கும் பாக்குறதுக்கே. நம்ம ஹீரோயினுக்கு என்னடாங்கிற மாதிரி ஆகிரும். அங்க வேற நிறைய பிரஸ் எல்லாம் நினைஞ்சிருவாங்க. சோ எல்லாருக்குமே தெரிஞ்சிரும் இந்த விஷயம். அதுக்கப்புறமா ஹை ஸ்கூல்ல அடுத்த சீன் காட்டுவாங்க. அங்க ஒரு சார் வந்து சீரியஸா பறிச்சு கொடுத்துட்டு இருப்பாரு. பார்த்தா எல்லாரோட போனும் ஒரே டைம்ல அடிக்கும். என்னன்னு பார்த்தா நடந்த அந்த விஷயத்த எல்லாரும் சொல்றதுக்காக கால் பண்றாங்க இங்க இருக்க எல்லாருக்குமே. ஏன்னா இறந்து போன அந்த 2 பேரும் கூட இதே கிளாஸ் தான், இதே ஹை ஸ்கூல்ல தான் படிச்சிருக்காங்க. அதனால சோ எல்லாரும் செம்மையா டென்ஷன் ஆயிருவாங்க. இந்த ரிப்போர்ட்டர் இருக்காங்களா, அவங்க மெரி பண்ண அப்புறமா எந்த வேலையுமே செய்யல. புக் ஒன்று எழுதுறதுக்காக செம்மையா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க நடந்த அந்த மர்டர்ஸ் எல்லாம் பத்தி. அவங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. இங்க பாருங்க, நானும் இந்த இன்வெஸ்டிகேஷன்ல ஒரு பார்ட்டா மாறலாம், எனக்கு நிறைய விஷயம் தெரியும் இதுக்கு முன்னாடி, இதை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, ஆரம்பத்துல இருந்து எனக்கு இதை பத்தி நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருப்பாங்க. பட் அவங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து பிடிக்கல, இல்ல வேணாங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருப்பாரு. இங்க பாருங்க, என்னால இப்படியே இருக்க முடியாது, ஓகே நான் கண்டிப்பா ரிப்போர்ட்டரா மறுபடியும் மாறுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுவாங்க. அடுத்த சீன்ல அந்த கார்ல வந்து 3 பொண்ணுங்களை கூப்பிட்டு விசாரிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஜில்லுக்கு வந்து ஏற்கனவே போன் வேற வந்திருக்கும் அந்த கில்லரோட வாய்ஸ்ல இருந்து, ஹாரர் வாய்ஸ்ல இருந்து. மார்னிங் 2 வாட்டி வந்துச்சுங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருப்பாங்க. சிட்னி அந்த இடத்துக்கு வராங்க, எப்படி இருக்குங்கிற மாதிரி 2 பேரும் வந்து அப்படியே பேசிக்குவாங்க. ஏன்னா நம்ம ஹீரோனோட கசின் தான் இந்த ஜில். இப்போ அந்த போலீஸ் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, இங்க பாருங்க எனக்கு ஏதோ அது சரியா படல, சோ எல்லாருமே பாதுகாப்பான ஒரு இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறேங்கிற மாதிரி அவரு சொல்லிட்டு இருப்பாரு. சோ என்ன நடக்குதுன்னா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோனோட கசின் ஜில் இருக்காங்கல்ல, அவங்களும் அவங்களோட அம்மாவும் ஒரு வீட்டுல இருக்காங்க இந்த சிட்டில. சோ இதே வீட்டுல சிட்னியும் தங்க வச்சிடுறாங்க. அது கூட நம்ம ஜில்லோட ஃப்ரெண்டான கிர்பியும் அங்க இருக்காங்க. இந்த போலீஸ் வந்து பேசிட்டு இருப்பாரு, இங்க பாருங்க சிட்னி, நீங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் ஓகே, உங்களுக்கு சொல்லவே தேவையில்லைன்னு நினைக்கிறேன், பட் கவனமாவே இருங்க ஓகே, கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது நல்லது தானே எதா இருந்தாலும். மத்தது இன்னொரு விஷயம், போலீஸ் 2 பேர் பாதுகாப்புக்காக வெளியவே இருக்காங்க. ஓகே உங்களை நீங்களே கவனமா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து கிளம்பிடுவாரு. அதுக்கப்புறமா ஜில்ல காட்டுவாங்க. அவங்க அப்படியே வாஷ்ரூம் போயிட்டு வந்தா அவங்க பாய் ஃப்ரெண்ட் வந்திருப்பாங்க. இங்க பாரு, என்ன புரிஞ்சுக்கிறே இல்ல, எதுக்காக என்ன அவாய்ட் பண்ற அப்படி இப்படின்னு தாறுமாறமா பேசிட்டு இருப்பான். இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது ரூம் டோரை நம்ம ஹீரோயின் வந்து ஓபன் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு அவங்களுக்கு கையை ஒரு மாதிரி ஆகிடும். ஓ சாரி நான் வந்து தெரியாம ஓபன் பண்ணிட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இல்ல இல்ல ஓகே இது வந்து என்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டுங்கிற மாதிரி ஜில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா கிளம்புனதுக்கு அப்புறமா சொல்லுவாங்க, பாருங்க விண்டோ எல்லாம் லாக் பண்ணிக்கோங்க, கவனமாவே இருங்க ஓகேங்கிற மாதிரி சொல்லுவாங்க நம்ம ஹீரோயின் ஜில் கிட்ட. நம்ம ஹீரோயினுக்கு அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் செம்மையாவே புரியும். ஏன்னா ஸ்க்ரீம் 1ல நம்ம ஹீரோயினும் அவங்க பாய் ஃப்ரெண்டை இதே மாதிரி தான் மீட் பண்ணுவாங்க. விண்டோ வழியில தான் அவர் உள்ள வந்து பேசுவார். ஸோ அவங்க ஒரு மாதிரி பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க.
அதுக்கப்புறமா இவங்க வீட்டு வாசல்ல பாதுகாப்புக்காக நிக்கிற 2 போலீஸை காட்டுவாங்க. கார்ல வந்து 3 பொண்ணுல ஒரு பொண்ணு வந்து கால் பண்ணுவா. என்னப்பா போலீஸ் எல்லாம் இருக்காங்க, எப்படிப்பா இருக்கீங்கன்னு கேட்கும்போது இவங்க எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இல்லப்பா படம் பார்த்துட்டு இருக்கோங்கிற மாதிரி. ஏன் உனக்கும் மேல வரணுமான்னு கேட்கும்போது இல்ல இல்ல நான் சும்மா தான் கேட்டேங்கிற மாதிரி அவ பேசிட்டு இருப்பா. இந்த பொண்ணு வந்து நம்ம ஹீரோயின் இருக்க வீட்டுக்கு முன்னாடி பக்கம் தான் இருக்கா. இந்த பொண்ணோட பேசிட்டு இருக்கும்போது ஜில்லோட பாய் ஃப்ரெண்ட் நம்பர்ல இருந்து ஒரு கால் வரும். எடுத்து பேசினா அந்த ஹாரர் வாய்ஸ்ல ஒருத்தன் பேசுவான். இவங்களுக்கு வந்து இப்ப கிண்டலாவே போயிடும். ஏன்னா எல்லாருமே இதை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, சோ என்னப்பா என்ன வேற வேலை இல்லையாங்கிற மாதிரி சும்மா நார்மலா பேசிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா இவங்க பார்த்துட்டு இருக்க மூவியோட பேரை அவன் கரெக்டா சொல்லுவான். சோ உனக்கு எப்படி தெரியும் ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுவான். போன்ல பேசிட்டு இருக்க அந்த ஃப்ரெண்ட் இருக்கால அந்த பொண்ணு கேட்பா என்னாச்சு ஏன் சீரியஸ் ஆயிட்டீங்கிற மாதிரி அவளை முன்னாடி இருந்து பார்த்துட்டு ஒரு மாதிரி கேட்டுட்டு இருப்பா என்னாச்சுன்னு. இல்ல இல்ல எதுவும் இல்லங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவன் என்ன சொல்லுவான்னா க்ளோசெட்குள்ளதான் நான் ஒளிஞ்சிருக்கேங்கிற மாதிரி சொல்லுவான். சோ ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிரும் 3 பேருக்குமே. ஜில் வந்து பயந்துருவாங்க. பாரு சீக்கிரம் ஓபன் பண்ணி பாரு, நீ என்ன பண்ற எனக்கு பயமா இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. ஓபன் பண்ணி கிருபி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. இங்க பாரு சும்மா பொய்ஸ் எல்லாம் போ ஓகேங்கிற மாதிரி அவ திட்டி விட்டுருவா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவான்னா நான் உன்னோட க்ளோசெட்னு சொல்லவே இல்லையேங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க வீட்டு முன்னுக்கு இவங்களோட ஃப்ரெண்ட் இருக்கால அந்த பொண்ணோட க்ளோசெட்ல இருந்து வந்து அந்த பொண்ணு அப்படியே கத்தியால குத்தி விட்டுருவான் பயங்கரமா. நம்ம ஹீரோயினுக்கும் சத்தம் கேட்டு அவங்களும் வந்து பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு டக்குன்னு அந்த வீட்டுக்கே வந்துருவாங்க வெளில. இவங்க ரெண்டு பேரும் பயந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவ அப்படியே கத்தியால குத்திட்டு தாறுமாறா தூக்கி வேற காட்டுவா. இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிரும் அந்த ரெண்டு பேருக்குமே. நம்ம ஹீரோயின் கண்ணாடியெல்லாம் உடைச்சிட்டு அப்படியே உள்ள வருவாங்க. பார்த்தா அந்த ரூமே செம்ம அகோரமா இருக்கும். ரூம் ஃபுல்லா ரத்தமா இருக்கும். பார்ட் 1ல இருந்து கொடுக்குற அதே ரியாக்ஷன் மாறாம கொடுத்துட்டு ஒரு மாதிரி சேடா உட்காந்துருவாங்க. போன் வேற வரும், எடுத்து பேசுவாங்க. பார்த்தா சரியா சிட்னின்னு பேரை சொல்லி பேசுவான். எனக்காகத்தான் இதெல்லாம் பண்றியாங்கிற மாதிரி கேட்பாங்க. ஆமா கண்டிப்பா உனக்காகத்தான், நீ இன்னும் பெரிய ஸ்டாரா தானே இருக்கா, இது எல்லாமே உனக்காகத்தான், பாஸ்ட் எல்லாம் அப்படியே தொடர்ற மாதிரியே ஃபீல் ஆகுதான்னு தாறுமாறா அவன் பேசுவான். இங்க பாரு கண்டிப்பா உன்னை கொல்லுவேன், கொடூரமா கொல்லுவேன், கூடிய சீக்கிரம் அது நடக்கணும் ஒரு மாதிரி பேசிட்டு இருப்பான். டக்குன்னு மத்த ரெண்டு பேரும் வந்துருவாங்க. நம்ம ஹீரோ நீங்க பாருங்க நீங்க பார்க்க கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஜில் வந்து பாத்துருவான். அந்த ரூமா ஒரு மாதிரி ஆகிரும் அவளுக்கு. இவங்க பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி அவன் வந்துருவான். அவ்வளவுதான், ஜில்லோட கையிலையும் குத்தி விட்டுருவான். ஒரு மாதிரி பயந்து போய் உட்காந்துருவான். நம்ம ஹீரோயினோட ஃபைட் பண்ணிட்டு இருப்பான். அவங்க தப்பிச்சிருவாங்க. ஒரு கட்டத்துல போலீஸ் வந்துருவாங்க. இங்கதான் இருந்தான்னு காட்டுவாங்க. பார்த்தா அவன் எஸ்கேப் ஆயிடுவான். ஜில்லோட பாய் ஃப்ரெண்ட் வேற சரியான இடத்துக்கு வந்துருவான். என்னாச்சுன்னு வீட்டை விட்டு வெளில வந்து பார்த்தா எல்லா ப்ரெஸ்ஸும் வேற இருப்பாங்க. இந்த விளாகர்ஸ் இருந்தானுங்கல்ல அவனுங்களும் வந்துருவானுங்க. என்னப்பா இன்னைக்கு பெரிய நியூஸ் ஆயிடுச்சு, எப்படியாவது இதை ஸ்ட்ரீம் பண்ணிடணுங்கிற மாதிரி அவனுங்க பேசிட்டே வருவானுங்க. அவனுங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சீரியஸா நடந்தா போதும், எப்படியாவது வைரல் ஆயிடணும், அதை பத்தியே பேசிட்டு இருக்கணுங்கிற மாதிரி தான் அவங்களோட எண்ணமெல்லாம் இருக்கும். இந்த ரிப்போர்ட்டர் இருக்காங்களா அவங்க மறுபடியுமே ரிப்போர்ட்டர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. ஸோ அவங்களோட பழைய காஸ்டியூம் எல்லாம் போட்டு வந்து இவனுங்க கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. பாருங்க எனக்கு இந்த கொலையை பத்தி நிறைய விஷயங்கள் தெரியும், முன்னாடி இருந்து நான் சிட்னி கூட இருக்கேன், அவகிட்ட கிட்ட கூட தெரியும், அவங்க ரெண்டு பேருக்கும் என் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ண முடியுமா, நான் நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிறேங்கிற மாதிரி அவனுங்க கூட வந்து பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல்ல சிட்னியை காட்டுவாங்க. அவங்க புக்கெல்லாம் வந்து விற்கிறவங்க இருக்காங்களா, அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நீங்க முடிச்சிருவீங்கன்னு தானே சொன்னீங்க, பட் வந்து நீங்க இந்த புக்கை முடிச்சிடாதீங்க, மறுபடியும் கொலை நடக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்ல, ஸோ இதை பத்தி உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எழுதலாமே, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுன்னு எழுதலாமே தாறுமாறா பேசுவாங்க. இவங்க பேசுறது வந்து நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமாவே பிடிக்காது. எங்க பாருங்க, நான் வியாபாரத்துக்காகலாம் இதை பண்ணல, ஓகேயா, நான் என்னோட லைஃப்ல நடந்த விஷயத்த சொல்றேன். இதனால நிறைய பேருக்கு என்னோட விஷயம் தெரிய வரும். அது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே ஒரு தைரியம் வரும், எப்படி வந்து கையாளுறதுன்னு புரியும், அதுக்காக தான் இதை பண்றேங்கிற மாதிரி சொல்லி அவங்கள திட்டி விட்டுருவாங்க. கடுப்பான அவங்க பார்க்கிங் வருவாங்க போலான்னு. திடீர்னு பார்த்தா அந்த ஹாரர் வாய்ஸ்ல இருந்து அவங்களுக்கும் ஒரு கால் வரும். எடுத்து பேசிட்டு இருப்பாங்க. திடீர்னு செம்மையா பயந்துருவாங்க. சீக்கிரமா கார்ல ஏறி இங்க இருந்து கிளம்பிடணும்னு ஏறுவாங்க. திடீர்னு முன்னாடி பார்த்தா அந்த கோஸ்ட் ஃபேஸ் போட்ட கொலகாரன் வந்துருவான். கத்துவாங்க இவங்க செம்மையா. பின்னாடி யாராவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு கத்தி திரும்புவாங்க. பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. ஏண்டா எங்கடா போனா, ஒருவேளை நமக்கு பிரம்மையோன்னு சொல்லி காரை விட்டு வெளில இறங்கிடுவாங்க. இங்க இருக்கவே செம்ம பயமா இருக்கு. மறுபடியும் எப்படியாவது உள்ள போயிடணும்னு அப்படியே ஓப்பன் பண்ணலான்னு வருவாங்க. பார்த்தா அந்த கதவு லாக்ல இருக்கும். அந்த புடி அப்படியே கையோட கலண்டு வந்துடும். எப்படி இருக்கும் அவங்களுக்கு? திடீர்னு பார்த்தா வந்து ஒரே குத்து கத்தியால அவ்வளவுதான், அவங்களால எதுவுமே முடியாது. ஒரு மாதிரி விழுந்துருவாங்க அந்த இடத்துல. கீழே இந்த போலீஸை காட்டுவாங்க. அவரோட மீட்டிங் மாதிரி நடத்தி சொல்லிட்டு இருப்பார் நடந்த விஷயம் எல்லாம், எல்லாரும் வந்து கவனமா இருக்கணுங்கிற மாதிரி. அப்படியே மேல இருந்து அவங்க பாடியை போட்டு விட்டுருக்கான் போல. சோ அவங்க அப்படியே கீழே வந்து விழுவாங்க. இந்த ரிப்போர்ட்டர் வந்து போலீஸ் கிட்ட சொல்லுவாங்க, பாரு உனக்கு எதுவுமே தெரியாது இந்த விஷயத்தை பத்தி, பட் எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நான் கண்டிப்பா ஒரு க்ளூ கண்டுபிடிப்பேன்னு அவங்க சொல்லுவாங்க. அடுத்த சீன்ல நம்மளோட ஹீரோயின் அந்த ரிப்போர்ட்டர், அது மட்டும் இல்லாம அந்த ஹை ஸ்கூல்லேயே அந்த மூவிஸ் வெறியனுங்க மாதிரி ரெண்டு பேரும் சுத்திட்டு இருந்தாங்கல்ல, எப்ப பார்த்தாலுமே வீடியோ எடுத்துட்டு இருப்பானுங்க. எல்லாருமே ஒரே இடத்துல இருந்து நிறைய விஷயங்கள் பேசிக்குவாங்க அந்த கில்லரை பத்தி. அவனுங்க ரெண்டு பேரும் சொல்றது உண்மைதான், நிறைய விஷயங்கள் சரியா சொல்லுவாங்க கெஸ் பண்ணி. என்ன சொல்லுவானுங்கன்னா, அந்த கில்லர் வந்து ஹாரர் மூவிஸ் இருக்குல்ல, அது மேல வந்து செம்ம க்ரஷ் இருக்கு இந்த கில்லருக்கு, அதுல வர மாதிரி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் அவன் ஃபாலோ பண்றாங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பானுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீக்ல நம்ம ஹீரோயின் லைஃப்ல நடந்த விஷயத்தெல்லாம் வச்சு ஒரு மூவி எடுத்தாங்கல்ல, அந்த மூவியோட ஸ்பெஷலா ஒரு பார்ட்டி மாதிரி வைக்கிறாங்க. சோ அங்க வந்து அவன் வாரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்கிற மாதிரி அவனுங்க பேசிட்டு இருப்பானுங்க. இந்த ரிப்போர்ட்டருக்கு வந்து கரெக்டா போடாம அவன் கண்டிப்பா வரதுக்கு சான்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் இருப்பாங்க, அதே காஸ்டியூம் போட்டுக்கிட்டு சுத்திட்டு இருப்பாங்க, சோ நிறையவே சான்ஸ் இருக்கு, நம்ம சரியா பிளான் பண்ணா அவனை பிடிக்கலாங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் வந்து பேசுவாங்க ஜில்கிட்ட, இங்க பாரு அவனோட ஃபீலிங் எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன்னோட ஃப்ரெண்ட் வந்து இறந்து போறதுக்கு நான் தான் காரணம்னு நினைப்பேன், ஏன்னா ரொம்பவே மன்னிச்சிடு, எனக்கு என்ன பண்றேன்னு தெரியல, பட் தப்பா மட்டும் நினைச்சிடாதங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து மனசு விட்டு பேசிட்டு இருப்பாங்க. இப்ப ஜில்லுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, இல்ல இல்ல அப்படி சொல்லாதீங்க, நீங்க எப்படி காரணமாக முடியும், நான் அப்படி நினைக்க மாட்டேங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த கிருபி என்ன பண்ணுவான்னா ஜில்லுக்கு ஃபோன் பண்ணி, இங்க பாரு நான் அந்த மூவி பார்ட்டிக்கு வந்திருக்கேன், அந்த மூவி ஸ்டார்ட் ஆயிரும் நினைக்கிறேன் கொஞ்சத்துல, நீ என்ன வரலையாங்கிற மாதிரி ஜில்லு கால் பண்ணி அவ பேசிட்டு இருப்பா. ஏ நீ அங்க போயிட்டியா, என்னப்பா இவ்வளவு குயிக்கா போயிட்டா, ஓகே ஓகே எங்க இருந்தாலும் பரவாயில்ல கொஞ்சம் பத்திரமா ஓகேங்கிற மாதிரி ஜில் சொல்லிட்டு இருப்பா. இந்த ரிப்போர்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு அந்த கில்லர் வருவான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காஸ்டியூமே போட்டு அவங்களும் செம்மையா அந்த பார்ட்டியில என்ஜாய் பண்ற மாதிரி எல்லாருக்கும் காமிச்சுக்கிட்டு 4 கேமராஸை கொண்டு வந்து நிறைய இடத்துல ஹைட் பண்ணி வச்சிருவாங்க. இவனுங்க ரெண்டு பேரும் அங்கே கத்திட்டு இருப்பானுங்க, என்னப்பா இவ்வளவு விஷயம் நடக்குது ஊர்ல, அப்ப கூட இந்த மூவியை பார்க்க வந்திருக்கீங்க, உண்மையா செம்ம தான் எல்லாரும் இந்த மூவிக்கு செம்ம பவர் இருக்கு போலங்கிற மாதிரி அவனுங்க கத்தி சிரிச்சிட்டு இருப்பானுங்க. இவங்க ஃபிக்ஸ் பண்ண கேமராஸ் எல்லாம் மானிட்டர்ல வந்து பார்த்தா யாரோ அதெல்லாம் திருப்பி வைக்கிறாங்க. இவங்களுக்கு செம்ம ஷாக் ஆகிரும். போலீஸும் அவங்களோட ஹஸ்பண்டுமான டியூவிக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க அந்த விஷயத்தெல்லாம். அவர் வந்து டக்குனு நம்ப மாட்டேன், நீ என்ன சொல்ற, நம்பலாமா, நீ ஷூரா தான் சொல்றியாங்கிற மாதிரி கேட்கும்போது இவங்களுக்கு செம்ம கடுப்பாகிரும். என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் உள்ள வருவாங்க. ஹாரர் மூவி வெறியர்களை கொண்ட டீமே அங்க இருக்குல்ல, அதுங்கெல்லாம் படத்தை பார்த்து செம்மையா வெறித்தனமா கத்திட்டு இருக்கவங்க என்ஜாய் பண்ணி. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரிப்போர்ட்டர் மறுபடியும் வருவாங்க அந்த கேமராஸ்ல எல்லாம் என்ன நடந்திருக்குன்னு பாக்குறதுக்காக. வந்து பார்த்தா எல்லாத்தையுமே மத்த பக்கமா திருப்பி வச்சிருக்கும், எதுவுமே விஷன்ஸ் விளங்காம இருக்கிறதுக்காக. இவங்களுக்கு என்னடாங்கிற மாதிரி ஆகிரும். இந்த போலீஸ் வேற அவசரமா கிளம்பி அந்த இடத்துக்கு வந்துருவாரு. அவரும் இப்ப அந்த மானிட்டர்ஸை பாத்துட்டு இருப்பாரு. திடீர்னு பார்த்தா அந்த ரிப்போர்ட்டோட பின்னாடியே மாஸ்க் போட்டு அந்த உருவம் வரும். அவங்களே அட்டாக் பண்ணும். இவங்க எப்படியோ எஸ்கேப் ஆகி ஓடிட்டே இருப்பாங்க. அவரும் அந்த இடத்துக்கு வந்துருவாரு, ஷூட் பண்ணுவாரு. அவனுக்கு படாது. சோ என்ன பண்ணுவான்னா கத்தியாலே அவங்க ஷோல்டர்ல குத்திட்டு போயிடுவான். இவர் வந்து பார்க்கும்போது அவன் எஸ்கேப் ஆயிருப்பான். இந்த பக்கமா நம்ம ஹீரோயின் இருக்க வீட்டுக்கு வெளியில வந்து பாதுகாப்புக்காக ரெண்டு போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்கள காட்டுவாங்க. சும்மா உட்காந்துட்டே இருக்க முடியாது இல்ல, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி ஒருத்தன் வெளியில வருவான். நம்ம ஹீரோயினை காட்டுவாங்க. அவங்க சின்ன ஒரு சவுண்ட் கேட்டாலும் பயந்து பயந்து ஒரு மாதிரி உஷாராவே இருப்பாங்க. வெளியில வந்து போலீஸ் மத்த போலீஸை கண்டக்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது லைன் கிடைக்குது. ஒரு மாதிரி பயந்து போய் வருவான். பார்த்தா ஒரு மாதிரி செத்தமா இருப்பான். சடனா பார்த்தா கலாச்சிருப்பான் சும்மா. இப்போ உண்மையாவே அவனுக்கு பின்னாடி அந்த உருவம் வந்துடும். அவ்வளவுதான், அவன் காலி. மத்தவனையும் நெத்திலே கத்தியில குத்தி கொன்றுவான். இந்த பக்கம் ஹீரோயினை காட்டுவாங்க. அவங்களுக்கு மறுபடியும் ஏதோ சவுண்ட் கேட்கும். பயந்து போய் பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்தா அவங்களோட அத்தை வருவாங்க ஷாப்பிங் போயிட்டு, ஜில்லோட அம்மா இவங்க. திடீர்னு பார்த்தா ஒரு கால் வரும். நம்ம ஹீரோயின் எடுத்து பேசுவாங்க. யாருன்னு பார்த்தா அந்த கில்லர் தான் ஒரு மாதிரி ஹாரர் வாய்ஸ்ல பேச ஆரம்பிப்பான். என்ன உனக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு கூட தெரியாத, டிவி ஆன் பண்ணி பாருன்னு சொல்லுவான். பார்த்தா அந்த ரிப்போர்ட்டரை வந்து கத்தியால குத்திருப்பாங்கல்ல, அந்த விஷயத்த சொல்லிட்டு இருப்பாங்க டிவில. நம்ம ஹீரோயினுக்கு ஐயோ என்னடா இதுங்கிற மாதிரி ஆகிரும். என்ன உன்னோட ரிலேஷன்ஸ் எல்லாம் காப்பாத்தலாம் நினைச்சிட்டு இருக்கியே, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்லுவோம். சோ டக்குன்னு நம்ம ஹீரோனுக்கு புரிஞ்சிடும் ஜில்ல தான் சொல்றாங்க. டக்குன்னு மேல வந்து பாப்பாங்க. ஜில் வந்து கிருபியோட வீட்டுக்கு ஒரு பார்ட்டிக்காக போயிருக்கான்னு அவங்களுக்கு தெரிய வந்துடும். ஜில்லோட அம்மா கிட்ட சொல்லி போன் பண்ண சொல்லுவாங்க. லைன் வேற கிடைக்காது. சோ நம்ம ஹீரோயினுக்கு வந்து இப்ப செம்ம டென்ஷன் ஆகிரும். எப்படியாவது இங்க இருந்து போயிடணும்னு ரெண்டு பேரும் போய் டோர் ஓபன் பண்ணுவாங்க. அவ்வளவுதான், அந்த கில்லர் வந்துருவான். டக்குன்னு மத்த டோர் ஓபன் பண்ணலாம்னு போவாங்க, அங்கேயும் வந்துருவான். எப்படியோ கஷ்டப்பட்டு டோரை மூடிடுவாங்க. பட் ஜில்லோட அம்மாவும் குத்திடுவான். நம்ம ஹீரோயின் டோர் ஓபன் பண்ணுவாங்க. சரியா ஜூடி அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. சோ ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பிடுவாங்க. இந்த பக்கம் அந்த ரிப்போர்ட்டரை காட்டுவாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றதுக்காக அவங்கள கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க ஹஸ்பண்ட் கிட்ட எப்படியாவது அவனை புடிச்சிருங்கிற மாதிரி. இந்த பக்கம் காட்டுவாங்க இந்த கிருபி வீட்டுல எல்லாரையும் செம்ம ஜாலியா இருப்பாங்க எல்லாரும் பார்ட்டியில. என்ன மூவி பார்க்கலாம்னு ஐடியா எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சார்லி இருக்கால, அவன் வந்து செம்மையா கிருபி கிட்ட வளைஞ்சு வளைஞ்சு பேசுவான். அவங்க அதை விட ஒரு ஸ்டெப் மேல போய் செம்மையா வளைஞ்சிட்டு இருப்பாங்க அவங்க கிட்ட. இந்த இடத்துக்கு சம்பந்தம் இல்லாம ஜில்லோட பாய் ஃப்ரெண்ட் வந்துருவான். சோ ஜில்லுக்கு வந்து கடுப்பாயிரும் அந்த இடத்துல. நீ தான் எனக்கு மெசேஜ் பண்ண, அதனால தான் வந்தேன்னு சொல்லுவான். இங்க பாரு நான் ஒன்னும் உனக்கு மெசேஜ் பண்ணலன்னு சொல்லிட்டு ஜில் செம்மையா கடுப்பாகி அங்க இருந்து மேல போயிருவான். இந்த ஜில்லோட பாய் ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவான்னா, அந்த போலீஸோட ஒய்ஃபான ரிப்போர்ட்டரை வந்து கத்தியால குத்திட்டால அந்த கில்லர், அதை பத்தி சொல்லிட்டு இருப்பான். அதுக்கு எப்ப பார்த்தாலும் ஸ்ட்ரீமிங்ல இருப்பான்ல ஒருத்தன், அவனுக்கு அந்த ரிப்போர்ட்டர் மெரி பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சாலுமே அவங்க மேல ஒரு க்ரஷ் இருக்கு. சோ ஐயோ என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்பாங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். ஓகே நான் போய் ஜில்ல கூட்டிட்டு வரேன் ஓகே, ஏன்னா அவன் பாய் ஃப்ரெண்ட் கிளம்பிடுவான். இந்த விளாகர் வந்து செம்மையா குடிச்சிட்டு என்ன பண்றதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பான். இந்த பக்கமா தனியா இருக்க சார்லியும் கிர்பியும் ரொமான்டிக்கா ஏதாவது ட்ரை பண்ணுவோமாங்கிற மாதிரி பாத்துட்டு இருப்பாங்க. சரியா அந்த டைம்ல பார்த்து ஜில்லோட பாய் ஃப்ரெண்ட் வந்துருவான். செம்ம கட்டுப்பாகிரும் ரெண்டு பேருக்கும். ஓகே வந்துட்டு அவன் போயிடுவான்னு பார்த்தா இவங்க பார்த்துட்டு இருந்த மூவி வந்து ஓ செம்மையப்பா இது என்னோட ஃபேவரட் மூவின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருவான். எப்படி இருக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும். சார்லி வந்து அப்படியே எழுப்பி போயிருவான் வெளியிலே. அப்போதான் இவனுக்கு ஃபீலே ஆகும், நாங்க வந்து செம்மையா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கோம் இவங்களன்னு. அப்போ கிர்பி சொல்லியே விட்டுருவாங்க, இங்க பாரு உன்னை யாரை கூப்பிட்டா இங்கங்கிற மாதிரி கேட்டுருவாங்க. ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுவான். இந்த பக்கமா அந்த ஸ்ட்ரீமிங் பண்ணிட்டே சுத்துறான்ல அவனை காட்டுவாங்க. அவன் அவனுக்கு அவனை எல்லாம் பேசிட்டு இருப்பான் ஸ்ட்ரீமிங் பண்ணி. அதுக்கப்புறமா கேமரா செக் பண்ணுவான். பட் வந்து அவன் காட்டுறது வந்து கேமரால தெரியவே தெரியாது. என்னடா ஆச்சுங்கிற மாதிரி அவன் பார்த்துட்டு இருப்பான். பார்த்தா கேமரா மத்த பக்கம் திருப்பி போட்டு வச்சிருக்கான் இவன்.
அப்புறமா முன்பக்கம் போட்டோன்னே பார்த்தா சரியா அந்த கில்லர் நிப்பான் டோர் ஓபன் பண்ணிக்கிட்டு. அவ்வளவுதான், அவனையும் கத்தியால குத்தி விட்டுருவான் கொடூரமா. இந்த பக்கம் கிர்பியை காட்டுவாங்க. அவங்க டோரை ஓபன் பண்றதுக்காக போய்கிட்டு இருப்பாங்க. டக்குனு ஜில் வருவாங்க. எங்க ட்ரெவர் அவன் போய் சொன்னாங்க பாரு, என் போன்ல இருந்து மெசேஜ் போயிலன்னு அவங்க சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் போய் டோர் ஓபன் பண்ணுவாங்க. சரியா நம்ம ஹீரோயின் வந்துருவாங்க அந்த இடத்துக்கு. இங்க பாரு சீக்கிரம் இப்ப கிளம்பிடணும் இங்க இருந்து ஓகேங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஏன் என்னாச்சு, பட் ரொம்ப சாரி நான் அம்மா கூட சொல்லாம அந்த பார்ட்டிக்கு வந்துட்டேங்கிற மாதிரி ஜில் சொல்லிட்டு இருப்பா. ஓகே கிளம்பிடலான்னு ஓபன் பண்ணா குத்தி விட்டால கத்தியால ஒருத்தன அவன் வந்துட்டு இருப்பான் ஒரு மாதிரி சீக்கிரம் ஓடுங்கன்னு சொல்லிட்டு. எல்லாரும் அசந்து போய் பார்த்துட்டு இருப்பாங்க. பின்னாடி அந்த கில்லரும் வருவான். அவ்வளவுதான், ஒரே ஓட்டம் அவ்வளவு பேரும். ரெண்டு பேரும் ஓடி வந்து ரூம் டோரை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த ரூம்ல விண்டோ இருக்கும், விண்டோவால எஸ்கேப் ஆகலாம். பட் சிட்னி என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து பெட் கீழே ஒளிஞ்சுக்கோ, நான் கண்டிப்பா உன்னை மறுபடியும் வந்து கூட்டிட்டு போறேன், நான் மட்டும் இதால போறேன், அவன் சப்போஸ் ஓபன் பண்ணி உள்ள வந்தாலுமே என்னதான் அவன் துரத்திட்டு வருவாங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு கிளம்புவாங்க. இவன் உடைச்சிட்டு உள்ளே வந்துருவான். சரியா போய் விண்டோ தான் பார்ப்பான். நம்ம ஹீரோயின் வெளில வந்து போன் பண்ணி சொல்லிடுவாங்க அந்த போலீஸுக்கு. சோ அவங்களும் டீம் அங்கே வந்துட்டு இருக்காங்க. இந்த கில்லர் மத்த பக்கத்துல வந்து நம்ம ஹீரோயினை பிடிச்சி தள்ளி விட்டுருவான். சோ அவங்க கீழே விழுந்துருவாங்க. மறுபடியும் வீட்டுக்குள்ள வருவாங்க. ஏன்னா ஜில்ல அவங்க காப்பாத்தி ஆகணுமே. அவங்களே பயந்து பயந்து வந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு கிருபி வந்து என்னாச்சுங்கிற மாதிரி வேற கேட்பாங்க. இல்ல நான் ஜில்ல வந்து பெட்டு கீழே ஒளிய சொன்னேன், சோ போய் காப்பாத்துன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா டோரை வந்து சார்லி தட்டுவான். அவன் மேல காயமா வேற இருக்கும். கிருபிக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாத ஸ்டேஜ்ல இருப்பாங்க. நம்ம ஹீரோயின் வேற என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னால அவனை நம்ப முடியாது, தயவு செஞ்சு டோரை ஓபன் பண்ணாதன்னு சொல்லிடுவாங்க. சோ அதனால கிருபிக்கு செம்ம அப்செட் ஆயிரும். ஓபன் பண்ண முடியாது, ஓகே டோரை விட்டு அந்த பக்கமா போயிருன்னு சொல்லி விட்டுருவாங்க. சடனா பார்த்தா அவன் பின்னாடி கூட அந்த கில்லர் அவனை போட்டு அடிச்சு அப்படியே கட்டி வச்சிருப்பான். அவனோட போன்ல இருந்து கிருபிக்கு போனும் பண்ணுவான். ஸ்கிரீம் 1ல மாதிரியே அந்த ஹாரர் வாய்ஸ்ல இருந்து பேசுவான். அவன் என்ன சொல்லுவான்னா, நான் மூவிஸ் பத்தி நிறைய கேள்விகள் உன்கிட்ட கேட்பேன், நீ அதுக்கெல்லாம் கரெக்டா பதில் சொல்லிட்டா சார்லிய விட்டுருவேன்னு சொல்லுவான். கவலைப்படாத, மூணே மூணு கேள்வி தான் கேட்பேன்னு சொல்லுவான். இந்த கேப்ல நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ அப்படியே போன்ல பேசிட்டு இரு, நான் போய் ஜில்ல கூட்டி வரேன்னு அங்க வருவாங்க. இவங்க எப்படியோ கஷ்டப்பட்டு சரியான பதில சொல்லிடுவாங்க. சோ அவன் போனை கட் பண்ணிடுவான். இவனை காப்பாத்துவான்னு வெளில வந்து அவனோட கட்டெல்லாம் அப்படியே கழட்டி விடுவாங்க. பார்த்தா இவன் தான் அந்த கில்லர் போல இருக்கு. அப்படியே கத்தியாலே குத்தி விட்டுருவான் கிருபிய. அவங்களுக்கு செம்ம ஷாக் வேற, அப்படியே அந்த ஷாக்லயே இறந்துருவாங்க. இந்த பக்கம் ஹீரோயின் ஜில்ல தேடி வந்தாங்க. பட் ஜில் அந்த இடத்துல இருக்க மாட்டான். ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருப்பாங்க. பின்னாடி வந்துருவான் இவன். கழுத்துல வேற கத்தி வச்சிட்டு இருப்பான். ஹீரோயின் அப்படியே தள்ளி விட்டுட்டு ஓடி வருவாங்க. பார்த்தா ரெண்டு கில்லர்ஸ் போல இருக்கு. இன்னொரு உருவம் வந்து குத்தி விட்டுரும் நம்ம ஹீரோயினை. யாருன்னு பார்த்தா ஜில். அது நம்ம ஹீரோயினோட கசின். இவங்களே இப்படி பண்ணிட்டாங்களா, செம்ம ஷாக் ஆயிரும் நம்ம ஹீரோயினுக்கு. என்ன சிட்னி உனக்கு சர்ப்ரைஸா இருக்கான்னு வேற கேப்பா. இந்த சார்லி ஜில்லோட பாய் ஃப்ரெண்ட கட்டி வச்சிருக்கான் போல. சோ அவனை வேற கூட்டிட்டு வந்து வைப்பான் நடுவுல. அவனுக்கே செம்ம ஷாக். அவன் கத்திட்டு இருப்பான், அவனை லவ் பண்ண நீ இப்படி எல்லாம் பண்றேன்னு. எங்க பாரு, நீ இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை ஏமாத்தினல, நானும் அந்த பொண்ணு மாதிரி எல்லாம் இருக்க விரும்பல ஓகேன்னு சொல்லி அவனை சுட்டே கொன்றுவா. ஹீரோயினால இது எதையுமே நம்பவே முடியாது. என்னடா இதுங்கிற மாதிரி பாத்துட்டு இருப்பாங்க. ஜில் என்ன சொல்லுவான்னா, இங்க பாரு, என்னோட குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் நீ தான்ப்பா ஸ்பெஷல், எங்க போனாலும் சிட்னி அப்படி, எங்க போனாலும் சிட்னி இப்படி, சிட்னி சிட்னி சிட்னினே தான் பேசிட்டு இருப்பாங்க. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், எவனால சைக்கோன கொல்ல வந்தானே வச்சுக்கோவேன், எதுக்காக அதுக்கு இவ்வளவு சீன் போடணும், நீ அவ்வளவு பெரிய ஆளா, முடியலப்பா என்னாலங்கிற மாதிரி அவ தாறுமாறா பேசுவா. இல்ல நான் கேக்குறேன், உலகத்துல நீ மட்டும் தான் இந்த கொலைகள் எல்லாம் இருந்து தப்பிச்சிருக்கியா, நீ என்ன அவ்வளவு ஸ்பெஷலுங்கிற மாதிரி அவ பேசிட்டு இருப்பா. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஒருத்தன் ஃபேமஸ் ஆக எவ்வளவு கஷ்டப்படணும் தெரியுமா, நீ பாரு எதுவுமே இல்லாம எவ்வளவு ஈஸியா ஃபேமஸ் ஆயிட்ட பாத்தியா, அதுதான் எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லுவா. சார்லி இருக்கான்ல, அவனும் வந்து அப்படியே ஃபுல்லா ஹெல்ப் பண்றான் ஜில்லுக்கு. அவனும் ஒரு சைக்கோ போல இருக்கு. அவனை குத்த சொல்லி அவனே ஜில்லு கிட்ட கேட்பான். இவளுக்கு எதுவுமே எந்த ஒரு கணக்குமே இல்ல, அப்படியே குத்தி விட்டுருவா அவனையும். உன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி நீயே கொல்றியங்கிற மாதிரி ஹீரோயின் கேட்பாங்க. என்ன சொன்ன ஃப்ரெண்ட்ஸா, இங்க பாருமா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேணாம், எனக்கு ஃபேன்ஸ் தான் வேணும்னு அவ சொல்லுவா. இங்க பாரு இப்ப நான் உன்னை கொல்ல போறேன், நீ சாக போறப்பா, நீ கொலையில இருந்து தப்பிக்கனா இல்ல, அதுக்கப்புறமா நான் உன்னோட இடத்துக்கு வந்துருவேன், இன்னுமே அடுத்த ஸ்டார் நான் தான், இந்த கொலைகள்ல இருந்து தப்பிச்சது நான் மட்டும் தான். இப்படி எல்லாம் பேசிட்டே வயிற்றுலே குத்தி விட்டுருவா நம்ம ஹீரோயின். பாவம் முடியாம அப்படியே கீழே விழுந்துருவாங்க. அதுக்கப்புறமா இவ மாசா பிளான் போடுவா. அவளுக்கு அவளே கத்தியால குத்திக்குவா, வேணும் வேணும் போய் எல்லாத்துலயுமே அவளே போய் மோதி காயங்கள் எல்லாம் உண்டாக்கிக்குவா. இவ எதுலயுமே மாட்டாம இருக்கிறதுக்காக கண்ணெல்லாம் கிளீனா தொடச்சி வச்சிருவா. அதுக்கப்புறம் சரியா போலீஸ் டீமே வரும். இவளை ஸ்ட்ரக்சர்ல வச்சு கூட்டிட்டு போகும்போது பிரஸ் கூட்டமே அங்க இருக்கும். எல்லாரும் மைக்கெல்லாம் நீட்டி இவகிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க மட்டும் தப்பிச்சீங்களா, என்னாச்சு, நீங்க தான் அடுத்த ஸ்டாரானு. இவளுக்கு இதெல்லாம் கேட்கும் போது செம்மையா மிதக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னா அவ ஆசைப்பட்டதே இதுக்காக தான். போலீஸ் வந்து அவகிட்ட பேசிட்டு இருப்பாங்க. அப்ப சொல்லுவா, செம்ம நல்ல பொண்ணு மாதிரி பேசுவா. என்ன சொல்லுவான்னா, அவளோட பாய் ஃப்ரெண்டும் சார்லி சேர்ந்து அந்த கொலை எல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லுவா. என்னால நம்பவே முடியல இதெல்லாம்னு சொல்லி அழுந்துட்டு சொல்லுவா. சிட்னியை நான் இனிமே ரொம்ப மிஸ் பண்ண போறேன்னு சொல்லுவா. அதுக்கு தான் ஒரு விஷயம் சொல்லுவாரு. ஜில் இங்க பாரு, சிட்னி இன்னும் இறந்து போகல, ஓகே உயிரோட தான் இருக்காங்கிற மாதிரி சொல்லுவாரு. அப்போ இவளுக்கு ஃபேஸ் எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி மாறும். தேவையே இல்லாம போலீஸோட வைஃபை பத்தி கேட்டு விட்டுருவா. அந்த ரிப்போர்ட்டரை பத்தி, அவங்களுக்கும் எனக்கும் ஒரே இடத்துல தான் காயம் இல்லைங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி விட்டுருவா. ஓகே நீ உடம்பு பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அவர் அங்க இருந்து கிளம்பிடுவாரு. அவர் போனதும் வெறித்தனமா எழும்புவாங்க இருந்து. அந்த போலீஸ் வந்து வைஃப் கிட்ட பேசிட்டு இருப்பாரு ஜில்ல பத்தி நிறைய விஷயங்கள். அப்போதான் அவங்க கேட்பாங்க, எனக்கும் அவளுக்கு பட்ட அதே இடத்துல தான் காயம் பட்டுச்சுன்னு அவளுக்கு எப்படி தெரியும்? அவ்வளவுதான் அவருக்கு செம்ம டவுட் ஆயிரும். வருவார் அப்படியே நம்ம ஹீரோயினை பார்க்க. இவ வந்திருப்பா நம்ம ஹீரோயினை தேடி. ஏய் அவ்வளவு பண்ணி நீ சாவலையா, உனக்கு என் கையால தான் சாவுன்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருப்பா ஹீரோயின். அவங்க அப்படியே தள்ளி விட்டுருவாங்க. பட் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே கத்தியால குத்துனா இல்ல, அந்த காயத்தை வந்து வேணும்னு அழுத்தி விடுவா. அவங்க முடிய பிடிச்சி இழுத்து தாறு மாற அடிச்சு தள்ளி விட்டுருவா. சரி அந்த போலீஸ் வருவாரு, கையில ஒண்ணு வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பா. வந்தோடனே அடின்னு அடிச்சு அப்படியே மட்டையாக்கி விட்டுருவா அவரை. அந்த ரிப்போர்ட்டர் வேற வருவாங்க. அவ்வளவுதான், அப்படியே கன் எடுத்து காட்டுவா அவங்களுக்கும். இந்த போலீஸ் ஜூடி இருக்காங்கல்ல, அவங்க ஓடி வந்து ரிப்போர்ட்டரையும் அப்படியே தள்ளிட்டு போயிட்டு கட்டிலுக்கு அந்த பக்கமா விழுந்துருவாங்க. இவ என்ன சொல்லுவான்னா, நீ ஏதாவது ட்ரை பண்ண வையேன், நான் இந்த போலீஸை ஷூட் பண்ணிடுவேன்னு சொல்லுவா. சோ ஜூடி கன் அப்படியே தூக்கி வீசிடுவாங்க. இவன் வந்து அப்படியே சுற்றுவாங்க, அப்படியே கீழே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டர் வெளியே வர சொல்லுவா. பட் பின்னாடி நம்ம ஹீரோயின் சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த ஷாக் வைக்கிற மெஷின் இருக்குல்ல, அதை அப்படியே சார்ஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது தெரியாது இவளுக்கு. இந்த ரிப்போர்ட்டர் வந்து வேணும்னு வந்து லேட் பண்ணிட்டே இருப்பாங்க. என்ன சொல்லுவாங்க, நீங்க இப்ப ஃபைனலா ஒரு வேர்ட் சொல்றேன் சொல்லிட்டு செத்து போயிடுறேன்ப்பா, அதை கேட்க மாட்டேன்னு எல்லாம் கேட்பாங்க. ஓகே என்னன்னு சொல்லு, என்ன பிளீஸ்னு கெஞ்ச புரியாங்கிற மாதிரி ஜீல் கேட்பா. இல்ல இல்ல ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா, கிளியர்னு சொல்லுவாங்க. அப்போ ஜீல் கேட்பா, கிளியரா, என்ன கிளியர்னு கேட்பா. அப்போ டக்குன்னு நம்ம ஹீரோயின் பின்னாடி இருந்து மாசா அதால அப்படியே ஷாக்க வச்சு விட்டு கிளியர்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான், அப்படியே விழுந்துருவாங்க. நம்ம ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு ஒரு ரூல் தெரியுமா, நீ அதை மறந்துட்ட, எப்பயுமே ஒரிஜினலோட வந்து விளையாடுற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு அவங்க சொல்லுவாங்க. போலீஸ் ரிப்போர்ட்டர் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இவ மறுபடியும் எழும்பி வருவா. நம்ம ஹீரோயின் கண்ணாலே சுட்டு விட்டுருவாங்க. அவ்வளவுதான், அவ அப்படியே காலி. அப்போ அந்த ஜூடி மறுபடியும் எழும்புவாங்க.
ரிப்போர்ட்டர் கேட்பாங்க, நீ இன்னும் சாகல? இல்லப்பா நான் புல்லட் ப்ரூஃப் போட்டிருக்கேன்னு காட்டுவாங்க. அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சது. இந்த வெளியே இருக்க பிரஸ் மீடியா எல்லாம் என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்து உயிரோட இருக்கதே தெரியாது, அவங்க எல்லாம் ஜில்ல பத்தி பேசிட்டு இருப்பாங்க, அவங்க தான் இந்த வாட்டி உயிர் தப்பிச்சிருக்காங்கன்ற மாதிரி. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி ஜில்ல பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படியே இந்த இடத்துல அந்த மூவி முடிஞ்சிடும். பொறாம ஒரு மனுஷனை இப்படிலாம் பண்ண வைக்குமான்னு சொல்றதுக்கு இந்த மூவி ஒரு பெரிய உதாரணம். சோ காய்ஸ், எப்படி இருந்துச்சு இந்த மூவி? வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா தெரிவிங்க.